ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி காலையில் அஞ்சு மணிக்கே நாங்கள் எல்லாம் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அப்படியே திணையில் வந்து தேன் கலந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். அப்படியே மாலையும் போட்டுட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி காலை டிஃபன் வந்து முருகனுக்கு உகந்ததாக திணை அரிசியில் தான் வந்து உப்புமா செய்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வரமிளகாய், வெங்காயம், இஞ்சி, வே தக்காளி, அது கூட என்னென்ன காயெல்லாம் இருக்கோ அதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு பூண்டு தட்டி போட்டுட்டு சால்ட்டு போட்டுருங்க. திணை அரிசி வந்து அதில் போட்டுட்டு நான் வந்து ஒரு கிளாஸுக்கு ஒரு மூணு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றினேன். அவ்வளோதான் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு மூணு விசில் வர வச்சு இறக்கி வச்சுருங்க. அதுக்கு வேர்க்கடலை சட்னி வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்படியே மதியத்துக்கு வந்துட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே, அதனால் வந்து வடை பாயசம்லாம் செஞ்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு காக்காய்க்கு வந்து சாப்பாடு வச்சோம். அப்படியே சாப்பிட்டுட்டு காக்காயும் வந்து வடையை தவிர மீதி எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சிங்க. இன்றைக்கி வந்து சூப்பராக இந்த டே போச்சு. இது வந்து வெற்றிகரமாக போகணும் அப்படின்ட்டு முருகன்கிட்ட வேண்டிக்கலாம். பாய்.